ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பணம் முடக்கத்தை நீக்கும் பரிகாரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பணம் தொடர்பான எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும், வழிபாடாக இருந்தாலும், பரிகாரமாக இருந்தாலும் அதற்கு முதல்ல நாம் வணங்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறவர் தான் மகாலட்சுமி தாயார். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாரை நினைச்சு கொண்டும் மகாலட்சுமி தாயாருக்கு சில பொருட்களை பயன்படுத்தி நாம் செய்யக்கூடிய பரிகாரமானது நம்மளுடைய வாழ்க்கையில பண முடக்கத்தை நீக்கி தாராள ஒரு பணவரவை ஏற்படுத்தும். எப்பொழுதுமே நமக்கு பணவரவு என்பது இருந்து கொண்டு இருக்க வேணும் அல்லவா? அதனால் இப்படிப்பட்ட பரிகாரங்களை நாம் ஒவ்வொரு மாதமும் தொடர்ச்சியாக செய்யும் பொழுதோ அந்த மாதம் முழுவதுமே நமக்கு பணவரவு உண்டாகும். இந்த பரிகாரத்தை அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய புதன், வியாழன், வெள்ளி இந்த மூன்று நாட்கள்லையும் தொடர்ச்சியாக நாம் செய்யணும். இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு இரண்டு வெற்றிலை, ஒரு கொட்டை பாக்கு, ஒரு ஏலங்காய், மற்றது பதினஞ்சு ரூபாய் வேண்டும். நீங்கள் புதன்கிழமை அன்று இரண்டு வெற்றிலைக்கு மேலே வந்து கொட்டை பாக்கம், ஏலங்காயும் பதினஞ்சு ரூபாயும் வச்சு அதை எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு செல்லணும். அங்கே அனைத்து தெய்வங்களையும் தரிசனம் செய்து வழிபாட்டு நிறைவு செய்ததுக்கு பிறகு கடைசியாக ஆஞ்சநேயரை வந்து வழிபாடு செய்யணும். ஆஞ்சநேயரை வழிபாடு செய்ததுக்கு பிறகு அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தலை விருட்சத்தின் அடியில் இந்த வெற்றிலையை வந்து இந்த பாக்கையும் வந்து ஏலங்காய் பதினஞ்சு ரூபாயையும் வந்து வைக்கணும். பிறகு நேராக வீட்டிற்கு வரணும். அடுத்த நாளும் இதே போல் வந்து வெற்றிலை பாக்கு, ஏலங்காய் பதினஞ்சு ரூபாய் வந்து எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வங்கிக்கு சென்று அங்கே ஏதாவது ஒரு ஓரத்தில் அதை வச்சுட்டு வரணும். மூன்றாவது நாளும் இதே போல் வெற்றிலை பாக்கு, ஏலங்காய் பதினஞ்சு ரூபாயை எடுத்துக்கொண்டு ஜன நடமாடக்கூடிய அதிக அளவு வந்து இருக்கக்கூடிய பொது இடத்துக்கு சென்று இதை வைத்துட்டு வரணும். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா படம் பார்க்க செல்லும் தியேட்டரில் இதை வைக்கிறது மிகவும் சிறப்பு. இப்படி நீங்கள் வந்து செய்கிறதன் மூலம் தெய்வ வசியம், தனவசியம், ஜனவசியம் போன்ற மூன்று வசியமும் வந்து உண்டாகி நம்மளுடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு போதுமான அளவு பண வரவை வந்து மகாலட்சுமி தாயார் அருள்வார். ஒவ்வொரு மாதமும் இதே முறையில் மூன்று நாட்கள் நாம் இப்படி செய்வதன் மூலம் அந்த மாதத்துக்குரிய போதுமான அளவு பணவரவு உண்டாகும். மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய இந்த பொருட்களை முழு மனதோடு நாம தானம் செய்வது போல் செய்வதன் மூலம் மகாலட்சுமியின் அருளால் வந்து பல மடங்கு பணவரவு உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.